ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா சுப்பிரபாத்தம் துயிலெழுப்புதல் எந்தை ராமானுஜமுனி சபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள் கைமான மகணீற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறை உரைத்த திருமாலை எம்மனக்கென்னு விடியானை பரிகாத்தவம் மானை யான் கண்டது அணி தென்னரங்கத்தே இடம் எட்டு டிரான்ஸ்லேட்டர் ராமராவ் ஆஸ்தான மண்டபம் வானிய ஆஸ்தான மண்டபம் என்னும் புலிமண்டபத்திற்கு கிழக்கு திசையில் தோப்பில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ள தை பூபதி திருநாள் உற்சவ ஐந்தாம் திருநாளில் முற்பகலில் எழுந்தருளி அருள்பாலித்து மாலையில் அனுமந்த வாகனத்திலும் மாசி தெப்போற்சவம் மூன்றாம் திருநாளில் முற்பகலில் எழுந்தருளி அருள்பாலித்து மாலையில் கற்பக விருக்ஷத்திலும் நம்பெருமாள் புறப்பாடு கண்டருளும் டிரான்ஸ்லேட்டர் ராமராவ் ஆஸ்தான மண்டபம் இடம் ஒன்பது கொடியாலம் சேஷாத்ரி ஐயங்கார் ஆஸ்தான மண்டபம் டிரான்ஸ்லேட்டர் ராமராவ் ஆஸ்தான மண்டபத்திற்கு வடக்கு திசையில் சேஷாத்ரிபுரத்தில் மேற்கு நோக்கி அமைந்துள்ள சித்திரை விருப்பன் திருநாள் உற்சவ இரண்டாம் திருநாளில் முற்பகலில் எழுந்தருளி அருள்பாலித்து மாலையில் நம்பெருமாள் கற்பக விருஷத்தில் புறப்பாடு கண்டருளும் கொடியாலம் சேஷாத்ரி ஐயங்கார் ஆஸ்தான மண்டபம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா श्रीमते रामानुजाय नमः पञ्चाङ्गश्रवणं श्रीगोविन्द गोविन्दगोविन्दः अस्य श्री, महा श्रीभगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे श्री वैवस्वतमन्वन्तरे तमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिः षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनामसंवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ सिंहमासे पञ्चम्याम् अस्यां शुभतितौ गुरुवासरयुक्तायां चित्रानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरणङ्गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये श्रीमते रामानुजाय नमः ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம்